أغلى الناس واطهر ناس من يوصل مكانه، هذا الجود فخر وزود حافظ للأمانة. وينك وين كل دين يا رحمة ورسالة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صليت بكل
நீங்கள் இணைந்திருப்பது புத்தளம் மன்பஉஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபு கல்லூரியின் ஏற்பாட்டில் ஸவ்துல் மன்பஇய்யாத் வழங்கும் ஸீரத்துன் நபி தொடர் நிகழ்ச்சியில்.
صليت بكل الأنبياء
இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுகிறார் கல்லூரியின் உப அதிபர் அஷ்ஷேக் அல் உஸ்தாத் நிஷாத் தேவ்பந்தி அவர்கள்.
رحمة للناس يا من ألفت قلوبا.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. هو الذي أدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. اللهم صل وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய மாணவ சகோதரிகளே, நேயர்களே, சகோதரர்களே, இவ்வுலகத்திற்கு ஓர் அருட்கொடையாகவும் ஒளி விளக்காகவும் நேர் வழிகாட்டியாகவும் வந்துதித்த எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉனில் அவ்வல் மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்னார் பிறந்ததும் இம்மாதத்தில் தான், இவ்வுலகத்தை விட்டு பிரிந்ததும் இம்மாதத்தில் தான். எனவே பிறந்தது முதல் இறக்கும் வரையிலான அன்னாரது வாழ்க்கை வரலாற்றை தான் நாம் சீரத்துன் நபி அல்லது சீரத்துர் ரசூல் என்று அழைக்கின்றோம். அதிகம் அதிகம் இம்மாதத்தில் அன்னாரது சீராவை பற்றி பேசப்படுவதை நாம் பார்க்கின்றோம், கேட்கின்றோம். அந்த வகையில் ஸவ்துல் மன்பஇய்யாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பகிரங்க இஸ்லாமிய அழைப்பு பணி எனும் தலைப்பில் ஒரு சில விடயங்களை உங்கள் முன் வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இரகசிய இஸ்லாமிய அழைப்பு பணியை சுமார் 3 வருட காலம் தொடர்ந்தார்கள். அப்போது அன்னாரது சஹாபாக்களும் இரகசியமாகவே தொழுகையிலும் இஸ்லாமிய அழைப்பு பணியிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். குறைஷி காபிர்கள் முஸ்லிம்களை கண்டால் அன்னாரையும் அவர்களது சஹாபாக்களினதும் வழிபாடுகளை பார்த்து கேலி செய்வார்கள். 3 வருட காலத்தின் பின்னர் பகிரங்க அழைப்பு பணியில் ஈடுபடுமாறு அல்லாஹ்வின் கட்டளை வருகிறது. ஃபஸ்தஅ பிமா துஅமர் வஅஅரித் அனில் முஷ்ரிகீன் இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹ்ஸிஈன். நபியே, உமக்கு பணிக்கப்பட்டதை பகிரங்கமாக செய்வீராக, முஷ்ரிக்கீன்களை புறக்கணிப்பீராக, உம்மை கேலி செய்பவர் விடயத்தில் நாம் போதுமாக இருக்கிறோம்.
வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், உமது நெருங்கிய உறவுகளை எச்சரிக்கை செய்வீராக என்று இன்னொரு கட்டளை வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பகிரங்க அழைப்பு பணிக்காக அக்காலத்தில் காணப்பட்ட மலை உச்சியில் ஏறி உரக்க சத்தமிடுவதை அழகாக பயன்படுத்தி கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக சஃபா மலையை தெரிவு செய்து அதனை பயன்படுத்தினார்கள். அம்மலையின் மீது ஏறி இம்மலைக்கு பின்னால் உள்ள பள்ளத்தாக்கிலிருந்து ஒரு குதிரைப்படை ஒன்று தாக்க வரப்போகிறது, உங்களை தாக்க வர இருக்கிறது என நான் கூறினால் என்னை நம்புவீர்களா என கேட்டபோது அதற்கு அவர்கள் ஆம், நீங்கள் பொய் கூறுவதை நாம் கண்டதே இல்லை என கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னி நதீருல் லக்கும் பைன யதை அதாபின் ஷதீத், கடுமையான வேதனைக்கு முன்னால் உங்களை நான் எச்சரிக்கை செய்ய வந்திருக்கிறேன் என்று கூறிய போது அதற்கு அபூலஹப் தப்பன் லக்க யா முஹம்மத் அலிஹாதா ஜமஅத்தனா, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் முஹம்மதே, இதற்காகவா எங்களை அழைத்தீர்கள், எங்களை ஒன்று கூட்டினீர்கள் என்று கேட்டபோது அல்லாஹு தஆலா அந்த அபூலஹபுக்கு எதிராக சூரத்துல் மசதை இறக்கி வைத்தான். அதை நாம் இன்றும் ஓதிக்கொண்டிருக்கிறோம். குறைஷியதின் எதிர்ப்பும் ஆத்திரமும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்கின. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்பாட்டு சீர்திருத்தத்திலும் உள பரிசுத்தத்திலும் மான அழைப்பு பணியை அவர்கள் நடத்தியிருந்தால், மேற்கொண்டிருந்தால் இந்த எதிர்ப்பை அவ்வளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க முழுக்க ஓரிரை கொள்கையின்பால் அழைத்தார்கள். சிலை வணக்கத்தை விடுமாறு அழைப்பு விடுத்தார்கள். இதனால் தான் அவர்களுக்கு மேலும் ஆத்திரத்தை ஊட்டியது. முதன் முதலில் இஸ்லாத்தை தழுவிய ஆலி யாசிர் எனப்படுகின்ற யாசிர் ரலியல்லாஹு அவர்களுடைய அழகான அந்த குடும்பம் இருக்கிறது. ஹதரத் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, ஹதரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய மூவரை கொண்ட இந்த குடும்பம் குடும்ப ரீதியாக இஸ்லாத்தை முதன் முதலில் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் மக்காவின் சுடு மணல் போடப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட போது அவ்வழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லுகின்ற போது சப்ரன் யா ஆல யாசிர் இன்ன மௌஇதகுமுல் ஜன்னah, யாசிருடைய குடும்பமே நீங்கள் பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் சொர்க்கம்தான் என கூறுவதை தவிர வேறு ஒன்றும் அவர்களால் கூற முடியவில்லை. அவ்வேளையில் வேதனையால் துடிதுடித்து ஹதரத் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உயிர் பிரிகிறது. அதன் பின்னர் அபூ ஜஹலின் அம்பு பட்டு ஹதரத் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய உயிர், அவர்களுடைய உயிரும் பிரிகிறது. அவர்கள் தான் இஸ்லாத்தில் முதன் முதல் பெண் ஷஹீதாவாக கருதப்படுகிறார்கள்.
அதன் பின்னர் அன்னாரது அந்த சுமையா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த யாசிர் ரதியல்லாஹு அன்ஹுடைய மகன் அம்மார் பின் யாசிர் ரதியல்லாஹு அவர்கள் தொடர்ந்தும் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே இதே போன்று நாம் பார்க்கிறோம், ஹதரத் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் மிகப்பெரிய சொல்லனா துயரத்துக்கு உள்ளாகிறார்கள். அவர்களும் இவ்வாறே தொந்தரவு துன்பம் இழைக்கப்படுகின்ற போது அஹத் அஹத் என்ற வார்த்தையை தவிர வேறு எந்த ஒரு வார்த்தையும் அவர்கள் கூறவில்லை. அவர்களைத்தான் முஅத்தினுர் ரசூல் என்ற பட்டம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. உலகத்தில் இஸ்லாத்திலே முதன் முதல் முஅத்தினாகவும் அவர்கள் கருதப்படுவது மாத்திரமல்ல, அவர்கள் மார்க்க சட்ட மேதையாகவும் ஹதீஸ்களை அறிஞராகவும் காணப்பட்டார்கள். இதே போன்று ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பெரும் துயரத்துக்கும் துன்பத்துக்கும் உள்ளானார்கள். அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த துன்பங்களால் அவர்கள் ஒருபோதும் இஸ்லாத்தை விட்டும் தளரவில்லை. மேலும் மேலும் அந்த இஸ்லாத்தில் பற்றுத்தான் அவர்களுக்கு அதிகரித்தது. எனவே சகோதரிகளே, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சீராவின் மூலம் எமது இஸ்லாமிய அழைப்பு பணியில் சமகாலத்தில் நவீன உலகில் நாம் பல்வேறு சிரமங்களுக்கும் சவால்களுக்கும் உள்ளாகின்றோமே. எனவே இவர்களது இந்த அழைப்பு பணியில் எமக்கு மிக பெரும் பாடமும் படிப்பினையும் இருப்பதை நாம், முன்மாதிரியும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே எமது உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சீராவின் மூலம் பாடங்களையும் படிப்பினைகளையும் முன்மாதிரியையும் தருவானாக. எம் அனைவருக்கும் அதனை தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فديتك سيدي، صلاة وسلام عليك.
ஸீரத்துன் நபி தொடர் நிகழ்ச்சியில் இன்றைய நாளுக்குரிய வினா இதோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரகசிய தாவா பிரச்சாரத்தை எத்தனை வருடங்கள் மேற்கொண்டார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரகசிய தாவா பிரச்சாரத்தை எத்தனை வருடங்கள் மேற்கொண்டார்கள்? சரியான விடைகளை அனுப்பி பெருமதியான பரிசில்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து வடிவமைப்பதில் உதவிய அஷ்ஷேக் அர்ஷத் நவவி அவர்களை ஞாபகம் செய்து கொண்டு உங்களிடம் விடைபெறும் நான் இஹ்சான் நவவி.
صلوا على الهادي صلوا، يا سعد اللي صل عليه، يا قاصد لما توصلوا أمانة سلم لي عليه، أمانة تسلم لي عليه.